உரிமைகளை மீட்பெடு மீட்டெடுப்பதற்காக தொடங்கப்பட்ட தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் தற்போது இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்திலையும், அதாவது தமிழகத்தில் முழுவதுமே பார்த்தீங்கன்னாக்கா, இன்றைக்கி வங்கி கடன் கொடுக்கப்படும் போது தேசியமயமாக்கப்பட்ட வங்கியாக இருந்தாலும் சரி, கூட்டுறவு வங்கிகளாக இருந்தாலும் சரி, சிபில் ஸ்கோரை வந்து ஒரு நடைமுறைக்கு கொண்டு வருது. சிபில் ஸ்கோரை பார்த்து தான் நான் கடன் கொடுப்பேன் அப்படின்றாங்க. சிபில் ஸ்கோரு எந்த வகையிலையும் வந்து இந்த விவசாய பெருமக்கள் வந்து சிபில் ஸ்கோரில் வர முடியாது. என்ன காரணம்னா, ஏற்கனவே சரியான விலை, கட்டுப்படியான விலை இல்லாதனால, உரிய விலை கிடைக்காத விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டதுனால எங்கே போனாலும் கடனாளியாக தான் இருக்கிறான். ஆகவே இந்த சிபில் ஸ்கோரை வந்து நடைமுறைப்படுத்தக்கூடாது, சிபில் ஸ்கோரை பார்த்து கடன் கொடு கொடுக்கிற அந்த திட்டத்தை கைவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்களுக்கும், நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும், நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியின் வழியாக இந்த ஒரு கவன ஈர்ப்பை நாங்கள் வந்து ஒரு மனுவாக கொடுத்துருக்குறோம். அதாவது இந்த நடைமுறையை வந்து ரத்து பண்ணணும் அப்படின்றதுக்காக. ஆகவே இந்த அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மேற்கு மாவட்ட செயலாளர் கணேஷ் ரெட்டி, கிழக்கு மாவட்ட செயலாளர் சுப்பிரமணி, மாநில மகளிர் அணி செயலாளர் நாகராணி மற்றும் பொறுப்பாளர்கள்லாம் இங்கே வந்து கலந்துட்டு இருக்கிறோம். ஆகவே இதை கைவிடணும் அப்படின்றத எங்களுடைய பிரதமான பிரதான கோரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து கே சுப்பிரமணி, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கிழக்கு மாவட்ட செயலாளர்.
பேங்க் ரெசிப்ட் கேட்குறாங்க. தாத்தா முற்பார்னு எங்கே பில்லு.
ஒரு நிமிஷம் கூட இருக்கட்டும்.
போலாமா? வா வாடா.